வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். உலக தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் நம்முடைய மலையாள சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய விஷு திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழர்களாகட்டும் மலையாளிகளாகட்டும் வந்து இந்த சித்திரை ஒன்றாம் தேதியை வந்து ஒரு வருடத்தினுடைய நாலு, அதாவது வந்து நாட்காட்டியினுடைய துவக்கமாக இந்த சித்திரை ஒன்றாம் தேதி கருதப்படுகிறது. அப்ப அந்த வகையில் வந்து ஆஹ் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடத்து வருடத்தினுடைய முடிவும் விசுவாவாசு ஸ்ரீ விசுவாவாசு என்ற ஒரு புதிய வருடத்தினுடைய ஆரம்பத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த சித்திரை ஒன்றாவது நாள். ஆஹ் இதே இந்த சித்திரை ஒன்றாவது நாளை வந்து கேரளத்துல வந்து மலையாளிகள் அவங்க என்ன பண்ணுவாங்க பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் கேரளா ஆண்டினுடைய, அதாவது மலையா மலையாள ஆண்டினுடைய துவக்கமாகவும் இந்த சித்திரை ஒன்றாம் தேதியை அவங்க கொண்டாடுறாங்க. குறிப்பா வந்து கேரளத்துல பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த வளமைக்கு ஆஹ் சம்பந்தம் உள்ள பொருட்களை, உதாரணமா வந்து அரிசி, அப்புறம் வந்து பணம், தங்கம், வெள்ளி, அதுக்கப்புறம் பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி வந்து நம்ம மனித வாழ்க்கையினுடைய வளமைக்கு சொந்த சம்பந்தப்பட்ட எல்லா பொருள்களையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பூஜை அறையில முந்தினத்த நாளே அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அப்படியே ஒரு அரேஞ்ச் பண்ணி நல்ல ஒரு பாக்குறதுக்கு ஒரு பிளசண்டான முறையில அங்க பட்டு சேலை, அந்த தங்க காசுகள், தங்க ஆபரணங்கள், வெள்ளி பாத்திரங்கள், வெள்ளி ஆபரணங்கள், அரிசி, ஆஹ் இன்னும் மற்ற த தானிய வகைகள், பழ வகைகள், காய்கறிகள் எல்லாத்தையும் அந்த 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 விஷ்ணுவோட அந்த படத்துக்கு படத்தை அங்க வச்சு அலங்காரம் பண்ணி அடுத்த நாள் காலையில அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்னால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா படுக்கையில் இருந்து இருந்து கண்ணை விழிக்காமலேயே அந்த பூஜை அறைக்கு போய் அவங்க வந்து அந்த கனிகளையும் அந்த வளம் வள வளத்திற்கும் அந்த இதுக்கும் வந்து சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களையும் பார்ப்பது வந்து அந்த வருடம் முழுவதும் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் ஒரு செல்வ பெருக்கையும் நல்ல ஒரு ஆரோக்கியம், சமாதானம், சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையினுடைய ஒரு அடிப்படையிலும் ஒரு விவசாயத்தினுடைய துவக்கமாகவும் ஒரு மலையாள ஆண்டினுடைய துவக்கமாகவும் அதே நேரத்துல ஆஹ் விஷ்ணு அப்படிங்கிற அந்த அவங்களுடைய ஒரு பிரதான கடவுளுடைய ஒரு வழிபாடாகவும் அந்த விஷு கனியை வந்து அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கும் நமது விஷு திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நமக்கு வந்து கேரளாங்கிற ஒரு அண்டை மாநிலம், அது வந்து தம்ம தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் உண்டான அந்த உறவு வந்து ஏறக்குறைய வந்து குறிப்பா கோவை தென் மாவட்டங்கள் இந்த சைடு பாத்தீங்கன்னா கொங்கு இந்த ஏரியால எல்லாம் பார்த்தோம்னா நிறைய வந்து ஒரு மிங்கிள் ஆயிடுச்சு. அப்படியே வந்து இரண்டு கலாச்சாரங்களும் ஏறக்குறைய ஒரு ஒரே மாதிரி கலந்துருச்சு. இப்ப அந்த வகையில் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தமிழர்களுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலையுமே வந்து மலையாளிகள் எப்படி அந்த விஷுக்கனியை வந்து அரேஞ்ச் பண்ணி அதை வந்து அடுத்த நாள் காலையில எந்திரிச்சோன்னா முதல்ல அந்த அந்த பொருட்கள், அந்த கனி காய்கனிகள், அந்த தங்கம், அந்த நாணயங்கள், அந்த வெள்ளி பாத்திரங்கள் இதுல கண்விழிக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம தமிழர்களும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அதையும் அவங்க வந்து நல்லது எங்க இருந்தாலும் நம்ம ஏத்துக்க வேண்டியதானே. ஏன்னா ஒரு புது வருடம் அப்படிங்கிறதே ஒரு நம்பிக்கையினுடைய துவக்கம். போன வருடம் எப்படி இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் இந்த வருடமாவது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் வர வேண்டும், ஒரு சமாதானம் வர வேண்டும், சந்தோஷம் வர வேண்டும், உறவுகள் மேம்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கையினுடைய பிரதான தேவையான வளம், பொருள், செல்வம் இது வந்து மேம்பட வேண்டும், புதிய வரவுகள் வர வேண்டும், வருமானங்கள் வர வேண்டும், தொழில் செழிக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு பிரார்த்தனையுடனும் நம்பிக்கையுடனும் ஆரம்பிப்பதுதான் இந்த புத்தாண்டினுடைய பிரதானமான நோக்கம். சோ அந்த வகையில வந்து நம்ம தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் இந்த வருடம் வரப்போகின்ற அந்த வந்திருக்கின்ற இந்த வருடம் வந்து ஒரு மிகவும் சிறப்பான ஒரு வளத்தையும் செல்வத்தையும் முன்னேற்றங்களையும் சந்தோஷங்களையும் சமாதானங்களையும் மகிழ்ச்சியும் அருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து நம்ம இந்த பிரார்த்தனையை இந்த நேரத்தில் வைக்கிறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு புத்தாண்டு அப்படிங்கிற அந்த ஒரு செலிப்ரேஷன் நம்ம கொண்டாடுற இந்த நேரத்துல நாம வந்து குறிப்பா நம்ம வந்து இந்த நேரத்தில் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம் தமிழருடைய அறிவு மரபு. நமக்கு நம்முடைய பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க, பல நாடுகளுடைய அறிஞர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் அதை பத்தி சொல்றாங்க. பிரெஞ்சு அறிஞர் இதை கண்டுபிடிச்சாரு, ஜெர்மன் சயின்டிஸ்ட் இதை கண்டுபிடிச்சாரு, அமெரிக்க விஞ்ஞானி இதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு எல்லாம் பல நோபல் பரிசுகள் அது இதுன்னு கொடுக்குறாங்க. நம்ம நாட்டிலேயே சி வி ராமனுக்கு நோபல் பரிசு கொடுத்திருக்கிறாங்க, நம்ம பொருளாதார நிபுணர் அமர்த்தியாசனுக்கு இந்த மாதிரி நோபல் பரிசு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பல அறிஞர்களுக்கு நம்ம நம்ம நாட்டில் நோபல் பரிசுகளா கிடைச்சிருக்குது. ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுலதான் பிரெஞ்சு ஒரு பௌதிகாளர் வந்து என்ன சொல்றாரு, பூமி வந்து ஒரு குறிப்பிட்ட அச்சில் சுழல்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நம்முடைய முன்னோர் ஆஹ் திருவள்ளுவர் ஐயா ஐயா அவர்கள் ஆஹ் என்ன சொல்றாரு, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படிங்கிறாரு. அப்போ உலகம் வந்து சுழன்று கொண்டிருக்கிறது, அந்த சுழலும் அந்த உலகத்திற்கு பின்னால் தான் எல்லாம் செல்கிறது அப்படிங்கிற அந்த கருத்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம ஐயன் வள்ளுவர் அவர்கள் வந்து அவ்வளவு தெளிவா சொல்லிட்டாரு. அவர் எந்த டெலஸ்கோப்பை வச்சு பார்த்தாரு, அவர் எந்த ஒரு வானல் வானூர்தியை வச்சு அவர் வானத்துக்கு போய் அளந்தாரு, அவர்கிட்ட என்ன ராக்கெட் இருந்தது அந்த காலத்துல. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, நம்முடைய மரபில் வந்து ஐந்திரை மரபு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெகு காலத்திற்கு முன்னால், ஏறக்குறைய ஐயாயிரம் வருடங்கள் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே கபிலர் என்ற ஒரு முனிவர், ஒரு ஒரு புலவர், ஒரு முனிவர் இருந்திருக்கிறார். அவர் வந்து வானியலில் வந்து மிகப்பெரிய அளவில் சாதாரண அளவில் இல்ல, மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு புலமை வாய்ந்தவராக இருந்திருக்கிறார். அவர் வந்து பல்வேறு கோள்களுடைய சுற்றுப்பாதைகளையும் பல்வேறு கிரகங்களுடைய இதையும் சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தொடர்பு இதையெல்லாமே வந்து அவர் வந்து மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கணித்திருக்கிறார் அப்படின்னு நம்முடைய முன்னோர்களுடைய நூல்கள் வந்து சொல்லுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்துல வந்து ஆஹ் நாம ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே தொல்காப்பியர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பூமியை பத்தி இந்த உலகத்தை பத்தி சொல்லும் போது நீர், வழி, தீ, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் இவ்வுலகம் அப்படிங்கிறார். நிலம், நீர், அதாவது நிலம், நீர், தீ, ஆகாயம், காற்று, விசும்பு, இந்த ஐந்தும் கலந்த மயக்கம் இவ்வுலகம் அப்படிங்கிறார். அப்போ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே ஆகாயம் அப்படிங்கிற ஒரு காம்போனன்ட், நம்ம வந்து நிலம் இருக்கு கண்ணில் பார்க்க முடியுது, நீரை கண்ணில் பார்க்க முடியுது, தீய கண்ண கண்ணுல பார்க்க முடியுது, காற்றை கண்ணில் பார்க்காவிட்டாலும் உணர முடியுது. ஆனால் ஆகாயம், ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி அந்த தொல்காப்பியர் தன்னுடைய அந்த தொல்காப்பியத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தலைவராக இருந்த பேராசிரியர் இரா நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவரு ஆசிவகமும் ஐயனாரும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து அவர் எழுதியிருக்கிறார். அந்த ஆசிவகமும் ஐயனாரும் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல அவர் வந்து நம்முடைய கிராமங்களில் வந்து ஊரின் ஒதுக்குப்புறமாக ஒரு பெரிய மூணு ஐயனார் சிலைகளை வச்சிருப்பாங்க. இந்த மூன்று ஐயனார்களையும் நாம ஏதோ வந்து ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு ஒரு நாட்டார் வழிபாடாகத்தான் அதை நம்ம சுருக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து கள ஆய்வுக்கு போய் பல்வேறு இடங்களில், குறிப்பாக மதுரை, ஆனைமலை ஆனைமலை அடிவாரம், சித்தன்னவாசல், இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ்நாட்டுக்கு அருகிலுள்ள மாநிலங்களிலும் உள்ள பல கல் கல் கற்குகைகளுக்கும் கோயில்களுக்கும் போய் அந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் பண்ணி அவர் என்ன முடிவுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா, இந்த மூன்று ஐயனார்களும் ஒரு சாதாரண காவல் தெய்வங்கள் அல்ல, இவர்கள் வந்து மிக பெரிய அறிவு மரபிற்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். இவங்க வந்து ஆசிவகம் அப்படிங்கிற ஒரு மதத்தை நிறுவி, அதாவது ஒரு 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 வாழ்வியல் முறையை நிறுவி அந்த ஆசிவகத்தினுடைய ஒரு தோற்று தோற்றுவித்த ஃபவுண்டர்ஸாக இந்த மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. அதுல வந்து முதலாவதாகவும் ஒரு மிகப்பெரிய அறிவ அறிவு அறிஞராகவும் அறிவு மரபிற்கு சொந்தக்காரராகவும் இருந்தவர் மற்கலி கோசாலர் என்ற அறப்பெயர் சாத்தன் அப்படின்னும், அதற்கடுத்தது பூரணர் அப்படிங்கிற ஒருத்தரும், அதற்கடுத்தது கணியன் நந்தாசிரியன் அப்படிங்கிற ஒருத்தரையும் குறிப்பிடுறார். இதுல இந்த மற்கலி கோசாலர் அப்படிங்கிற அறப்பெயர் சாத்தன் தான் இன்றைக்கு கேரளாவில் சாஸ்தா வழிபாடாக, ஐயப்பன் வழிபாடாக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்தும் பேரலா இந்த இடத்துல இருக்கு. இதுல அந்த மூன்றாவது குறிப்பிட்ட அந்த கணியன் நந்தாசிரியர் அப்படிங்கிறவரு யார் அப்படின்னா, வானியலை பற்றி மிக பெரிய அளவில் ஆராய்ச்சிகளை செய்து பல்வேறு வகையான வானியல் கோட்பாடுகளை எல்லாம் உருவாக்கியவர் தான் அந்த கணியன் நந்தாசிரியன். அப்போ ஒரு புது வருடம் கொண்டாடும் போது அந்த அந்த நாளை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து பூமி வந்து ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களை எடுத்துக்குது. அப்போ ஒரு வருடத்துல வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்கள் வந்து அதை சுற்றி வருது அப்படிங்கிறதையும் நாம வந்து இப்ப இல்ல, நாம வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் கணிச்சிருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த சுற்றி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது எக்ஸாக்டா வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் நாலு செகண்டு. அப்படின்னா மூன்று நிமிடங்களும் ஆஹ் ஐம்பத்தி ஆறு செகண்டா அதுல ஒரு துண்டு விழுகுது. அப்ப என்ன பண்றாங்க, நாலு வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்றாங்க, அந்த குறைய வந்து ஒரு நாள் அந்த மாதத்தில் அதை வந்து லீப் வருடம் அப்படின்னு சொல்லி அந்த இருபத்தி எட்டுக்கு பதிலாக இருபத்தி ஒன்பது. இப்ப நம்ம போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நம்ம லீப் வருடம் இருபத்தி ஒன்பது வந்துச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல பிப்ரவரி மாதம் வந்து இருபத்தி ஒன்பது நாட்களாக வரும். மற்ற வருடங்கள் வந்து இருபத்தி எட்டு நாட்களாக வரும். அப்போ வானியலை பற்றிய ஒரு தெளிவான அறிவு, அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றி வருகிறது, பூமி சூரியனை சுற்றி வருகிறது, இந்த மாதிரி சூரிய குடும்பத்துல பல கோள்கள் இருக்கின்றன, நட்சத்திரங்கள் இருக்கின்றன, இதையெல்லாம் சேர்ந்து ஒரு பால்வெளி மண்டப மண்டலமாக இருக்கிறது, இந்த மண்டலங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பிரபஞ்சம் அண்டமாக இருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கணித்து இந்த கலியன் என்ற இந்த ஆண்டுகளை கணக்கிடும் முறையை உருவாக்கியவர் நம்முடைய தமிழ் மரபை சேர்ந்த ஒரு ஒரு அரசர். அவர் ஒரு சித்தராகவும் இருந்திருக்கிறாரு. அவருதான் வந்து இந்த கோள்களுடைய குறிப்பா வந்து பூமி, வியாழன், சனி இந்த மூன்று கோள்களுடைய அந்த அது தன்னைத்தானே சுற்றி வருவதற்கும் சூரியனை சுற்றி வருவதற்கும் எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் விரிவான முறையில் ஆராய்ச்சி பண்ணி நல்லா இந்த நேரத்துல நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த நேரத்தில் வந்து ராக்கெட் கிடையாது, தொலைநோக்கி கிடையாது. அப்போ நம்ம முன்னோர்களும் முனிவர்களும் சித்தர்களும் வந்து அவர்களுடைய தியானத்தின் மூலமாக, அவருடைய தவத்தின் மூலமாக, அந்த அட்டமா சித்தி என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான சித்திகளை அவர்கள் அடைந்ததன் மூலமாக நம்ம அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு உறுப்புமே வந்து அவங்களுக்கு ஒரு ஆண்டனா மாதிரி செயல்பட்டுச்சு. அவங்க இந்த பிரபஞ்சத்தை வந்து ஒரு கண்ணை மூடி அவங்க தியானத்தில் உட்கார்ந்தார்கள் என்றால் இந்த பிரபஞ்சம் மொத்தமும் மொத்தத்தையும் அவர்கள் தங்கள் மனக்கண்ணால் பார்க்க திறம் பெற்றவர்களாக இருந்தார்கள். அதனுடைய செயல்பாடுகளை எல்லாம் உணரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ப நம்ம ஒரு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லாங்க. இப்ப நம்முடைய சித்தர்கள் வந்து எத்தனையோ வகையான மூலிகைகளை வந்து ஆஹ் புற்றுநோய் உள்பட எல்லா நோய்களையும் தீர்க்கக்கூடிய பல்வேறு வகையான மூலிகைகளையும் ரசாயனங்களையும் கலவைகளையும் லேகியம், சூரணம், பஸ்பங்கள், செந்தூரங்கள் இப்படி பல விதத்திலையும் இது பண்ணி இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு மருத்துவ முறையாக இருந்திருக்குது. அப்படின்னா பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால முருகர் வந்து இருந்திருக்கிறாரு, போகர் வந்து முருகருடைய சிலையை வந்து நவபாஷாணங்களால் கட்டமைச்சிருக்கிறார் அப்படின்னா இதற்கெல்லாம் என்ன அவங்க லேபா வச்சிருந்தாங்க? அவங்ககிட்ட லேபரேட்டரி இருந்ததா? இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு டெஸ்ட் பண்ணி எது எது கூட சேருது, என்ன ரியாக்ஷன் ஆகுதுன்னு பாக்குற அளவுக்கா இருந்தது? இல்ல. அதே மாதிரி அன்னைக்கு வந்து வானியலை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட என்ன டெலஸ்கோப் இருந்ததா? கிடையாது. அவர்கள் நம்முடைய முன்னோர்கள் மிக பெரிய அறிவு மரபிற்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள், மிகப்பெரிய ஞானம் படைத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஞானமும் ஒரு அறிவும் சார்ந்த ஒரு மரபில் வந்தவர்கள் தான் நம்முடைய தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நாம் இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் நாம் வந்து மறக்கக்கூடாது. இந்த நேரத்துல குறிப்பா வந்து ஆசீவக சித்தர்கள் சித்தர்களுடைய ஒரு கோயில்ல, ஒரு ஐயனார் கோயில்ல ராக்கெட் விண்வெளி வீரர்கள் அணியக்கூடிய உடையனுடைய மாதிரியை வந்து கல்லில் வந்து அவங்க வந்து செதுக்கி வச்சிருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ராக்கெட்டினுடைய ஒரு மாதிரி எப்படி இருக்கணுங்கிறத அந்த கற்குகையில் வந்து அந்த இடத்துல வந்து செதுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து அந்த கள ஆய்வுக்கு போய் அந்த ஐயனார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அறிவு மரபிற்கு சொந்தக்காரர்கள் தான் அன்னைக்கே வந்து வான வானத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு கருவியினுடைய மாதிரியை அவர்கள் உடத்தை உடைத்து உடுத்தக்கூடிய ஒரு உடையினுடைய மாதிரியை செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப பிற்காலத்தில் இதெல்லாம் வருங்கிறது அவர்களுக்கு அன்றைக்கே தெரிந்திருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அன்றைக்கு அந்த ஞானத்தை பற்றி ஒரு பதிவுகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணல, அல்லது அவர்கள் செய்து வைத்த பதிவுகள் பிற்காலத்தில் அழிக்கப்பட்டு விட்டனவா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இந்த நேரத்தில் இருக்கிறது. சோ இப்பேற்பட்ட ஒரு அறிவு முறவிற்கு சொந்தக்காரர்களுடைய நாம் இன்றைக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு புது நம்பிக்கையோடும் ஒரு புது ஆஹ் எதிர்காலத்தை பற்றிய ஒரு நல்ல சிந்தனையோடும் ஒரு சகோதரத்துவத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளையும் இந்த வருடத்தையும் எதிர்கொண்டு நம் அனைவருமே எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையும் அந்த வாழ்த்துக்களையும் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.